கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு விசை தேவனை நோக்கி நாம் பார்க்கலாம். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வலோகத்திற்கும் ஆண்டவராக இருக்கிற பரம பிதாவே, பிதாவாகி தேவனுக்குமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் கேட்கிறோம். வார்த்தை நம்ம எங்களோடு பேசுங்க அப்படிங்க இயேசுவின் நாமத்தினால் சந்திச்சு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லப்பட்டு, அன்றியும் ஒழிந்து போவதே மகிமை உள்ளதாக இருந்தால் ஆமென், நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி. அப்போ இங்கே ரெண்டு விதமான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஒன்று ஒழிந்து போவது, இன்னொன்று நிலைத்திருப்பது. அப்போ இந்த உலகத்தில் எது நிலைத்திருக்கும்? ஆமென். இந்த உலகத்தில் நம்ம சம்பாதிக்கிற காசு பணம் எல்லாமே ஒரு நாள் ஒளிந்து போயிடும். ஆனால் இன்றைக்கு மனுஷர்கள் அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே தவிர நித்தியமாக மகிமை உள்ளதாக இருக்கிறது அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நான் வந்து சரியாக இருக்கிறேனா இல்லை நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் உணரத்தக்கதான காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை குறித்து நான் போதிக்க இருக்கிறேன் என்று சொன்னால் நான் அதில் சரியாக இருக்கிறேன். நான் சரியாக இருந்துதான் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் இப்படியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்றியும் ஒளிந்து போவது அதிக மகிமை உள்ளது என்று சொல்வதோட ஒளிந்து போவது மகிமை உள்ளதாக இருந்தால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி. அப்போ இந்த காலத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜீவன நாளும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களை நிலைத்திருப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தில் எப்படியாவது சொல்கிறான். அப்போ இந்த நாளிலே நாம் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருப்போம். அதுதான் நமக்கு அதிக மகிமை. அது மதி மகிமை என்று சொன்னால் என்ன? நம்மளுக்கு மதிப்பு. அந்த மதிப்பை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எங்களுக்கும் தர விரும்புகிறார். பெற்றுக்கொள்ள நாம் விரும்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? நேசிக்கிறங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தை என்னும் மன்னாவிட எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம். இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஸ்துதி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.